ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உலகக்கோப்பை போட்டிகள் வந்து நெருங்கிட்டு இருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உலகக்கோப்பை போட்டியில் இந்திய அணியில் வந்து 3 விக்கெட் கீப்பர்கள் வந்து இருக்காங்க. ஒன்று வந்து மகேந்திர சிங் Dhoni தான் வந்து விக்கெட் கீப்பராக இருப்பார் அப்படிங்கிறத தேர்வுக்குழுவே வந்து அறிவிச்சிட்டாங்க. Dhoni யோட சேர்த்து கூடுதலாக வந்து தினேஷ் கார்த்திக் வந்து ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து Rishabh Pant வந்து உலகக்கோப்பை போட்டியில் வந்து விளையாடுவார் அப்படின்னு தான் தேர்வுக்குழு தலைவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆக மொத்தம் Dhoni யை தவிர்த்து கூடுதலாக 2 விக்கெட் கீப்பர்கள் வந்து இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ஃபினிஷிங் அப்படின்னு வரும்பொழுது Dhoni க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு வீரர் தான் வந்து தினேஷ் கார்த்திக். அதனால வந்து தினேஷ் கார்த்திக்கு வந்து வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு தான் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இந்தியனுடைய முன்னாள் வீரரான கௌதம் Gambhir வந்து என்ன கருத்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, Rishabh Pant வந்து உட்கார வைங்க, Rishabh Pant வந்து அவருக்கான வாய்ப்புக்காக வந்து காத்திருக்கட்டும், Dhoni வந்து இந்தியில வந்து அவசியம் வந்து உலகக்கோப்பைக்கு வந்து தேவை. கூடுதலாக சேர்த்தீங்க அப்படின்னா தினேஷ் கார்த்திக் வந்து அனுபவம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து கடைசி ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷனில் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து ரொம்ப சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணுவார். அதனால பார்த்தீங்க அப்படின்னா ஃபினிஷிங் அல்லது மிடில் ஆர்டரில் வந்து தினேஷ் கார்த்திக் வந்து களம் இறக்குங்க. விக்கெட் கீப்பராக தொடர்ந்து வந்து இந்திய அணிக்கு ஆலோசனை கொடுக்க Dhoni வந்து அணியில் வந்து இடம் பிடிக்கணும். Rishabh Pant வந்து உட்கார வைங்க கொஞ்ச நாள், அவருக்கு வந்து வாய்ப்பு வந்து நிறையவே இருக்கும், இளம் வீரர் தான் அவர். அதனால வந்து Rishabh Pant அணியில் ஸ்குவாடில் வந்து சேர்க்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு கௌதம் Gambhir வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் வந்து வளர்ந்து வரக்கூடிய ரிஷப் பண்டுடைய ரசிகர்களுக்கு வந்து கொஞ்சம் ஏமாற்றத்தை தான் வந்து கொடுத்துருக்கு. அதே சமயம் தினேஷ் கார்த்திகோட ஒப்பிடும் பொழுது தினேஷ் கார்த்திக் வந்து வயசு 30க்கு மேலே ஆயிருச்சு. அதே சமயம் ரிஷப் பண்டுக்கு வந்து இளம் வயசு தான், அவருக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ வந்து தேர்வுக்குழு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.